இயேசுவின் இரத்தம் ஜெயம். இயேசுவிடம் அர்ப்பண ஜெபம். இயேசுவே, என் மீட்பரே, உம்மை எனக்கு கொடையாக கொடுத்தமைக்கு நான் என்னையே உமக்கு முழுமையாக அர்ப்பணிக்கிறேன். என் ஆண்டவரே, என் வாழ்வை எடுத்துக்கொள்ளும். உம் புகழ் பாடும் பாடலாக அதை அமைத்தருளும். என் அறிவுத்திறனை எடுத்துக்கொள்ளும். உம்மை தேடவும் உம்மை அறிந்து கொள்ளவும் வேண்டிய அருளை எனக்கு தாரும். என் ஆண்டவரே, எனது ஞாபக சக்தியை எடுத்துக்கொள்ளும். உமது இரக்கத்தின் சிந்தனைகளால் என்னை நிரப்பியருளும். எனது மனதை எடுத்துக்கொள்ளும். உமது சித்தம் என் வாழ்வின் வழிமுறையாக அமைய செய்தருளும். என் இயேசுவே, எனது கண்களை எடுத்துக்கொள்ளும். அனைத்திலும் அனைவர் முகத்திலும் உம்மையே காண செய்தருளும். என் காதுகளை எடுத்துக்கொள்ளும். உமது குரலுக்கு செவிசாய்க்கவும் என்னில் உமது ஆவியின் அமைதியான தூண்டுதலை விழிப்புடன் ஏற்றுக்கொள்ள உதவியருளும். என் தேவனே, எனது உதடுகளை எடுத்துக்கொள்ளும். உமது திருநாமத்தின் மகிமையை என்றும் பாடச் செய்தருளும். என் நாவை எடுத்துக்கொள்ளும். மௌன மொழியில் உம்மோடு எந்நாளும் உரையாடச் செய்தருளும். என் ஆண்டவரே, எனது கைகளை எடுத்துக்கொள்ளும். என்னோடு தொடர்பு கொள்ளும் அனைவரும் உமது அருட்கரங்களால் தொடப்படுவார்களாக. என் இயேசுவே, என் கால்களை எடுத்துக்கொள்ளும். அவை உமது பணியில் என்னை வழிநடத்துவதாக. என் ஆன்மாவை உம்மிடம் கொண்டு வர உதவுவனவாக. என் இறைவா, என் இதயத்தை எடுத்துக்கொள்ளும். உமது பிரசன்னமே என்னை ஆட்கொண்டு என் இதயத்தை உமது சிம்மாசனமாக்குவதாக. என்னை உமது அன்பால் நிரப்பியருளும். உமக்கே என்னை முழுமையாக அர்ப்பணம் செய்ய வரமருளும். ஆமென்.